வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து இடியப்பமும் இடி சம்பலும் தேங்காய் பால் சொதியும் யாழ்ப்பாணத்தில் அப்படித்தான் செய்ய சாப்பிட்றது. அதை மறக்க முடியாது, அப்படி இருக்கும். அதை இன்றைக்கு உங்களுக்கு வந்து நான் செய்து காமிக்க போகிறேன். வாங்கோ, எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம்.
இப்போ இந்த ஒரு பாத்திரத்தை எடுத்து போட்டு அதுக்குள்ள வந்து 300 கிராம் கோதுமை மா, அவிச்ச கோதுமை மா, 200 கிராம் அரிசிமா, சிவத்த பச்சை அரிசிமா, சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி உப்பு. இப்போ இதை வந்து எல்லாத்தையும் வடிவாக கிளறி விடுங்கோ. சுடுதண்ணி வந்து நல்லா கொதித்த சுடுதண்ணி அரை லிட்டர், அதோடு வந்து பச்சை தண்ணி வந்து 75 ml, ரெண்டையும் கலந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம். பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்படி குழைச்சி போட்டு அப்புறம் கையால் குழையுங்கோ. கையாலே முறுக்கா குழைச்சி அமர்த்தினீங்கன்னு சொன்னால் நல்லா வரும். இந்த மாதிரி வரும். இப்படிங்க அமர்த்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது இருக்கணும். ரெண்டு அப்படியே மீடியம் மாதிரி இருக்கும். அந்த நல்லா ஒட்டாமலும் கணக்காக இருக்கும். இப்போ இடிய பொருட்களை வந்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அலசிடுங்கோ. அப்போ அந்த ஈரத்தன்மை இருந்தால் புடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து மாவை வந்து உள்ளே போடுவோம். இப்படி போட்டுட்டு இப்போ இடியப்பத்தை புளிஞ்செடுப்போம். அந்த கணக்கான தண்ணி இருந்தால் இடியப்பம் வந்து புளியறதுக்கு வந்து இந்த மாதிரி பாருங்க, புளியறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்க, அந்த கஷ்டமே இருக்காது. நானும் ஒரு உரலில் வந்து ரெண்டு இடியப்பம் புளிகிறது. அப்போ அந்த இடியப்பத்தின் அளவு வந்து கணக்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கும். வச்சு எடுக்கவும் வேகிறதுக்கும் நல்ல சுலபமாக இருக்கும். பாருங்கள், இடியப்பம் எப்படி இந்த சிம்பிளாக வந்து இறங்குதுன்னு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ வந்து நான் வந்து இடியப்பத்தை வந்து நான் ஒன்று மேலே ஒன்றா அடுக்கிறேன். அந்த ஆக உயரமாக வச்சா அந்த இப்படி இடியப்பமாக அந்த முட்டு பட்டுரும். நான் இது இந்த சைஸில் செய்யக்கில் வந்து கணக்காக இருக்கும். அப்போ பாருங்கள், இப்போ உள்ள இப்படி வச்சு நான் இப்போ எந்த விதமாக அவிச்செடுக்கிறதுக்கு நீங்கள் எப்படியும் வைக்கலாம். நான் இப்படி ஒரு தட்டில் வச்சு அவிக்கிறேன். இதை வந்து இப்படி நான் 8 இடியப்பம் ஒரு ட்ரிப்பில் வைப்பேன். 5ம் சுத்த வர 3ம் வச்சுட்டு இப்போ வந்து மூடியால் மூடி போட்டு நல்லா கொதிச்சேன்னு சொன்னால் 5 நிமிஷம் பாருங்கள், 5 நிமிஷம். இப்போ இடியப்பம் வெந்துருச்சு, நல்லா வந்துச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா அப்படியே இங்கே பாருங்க இந்த மாதிரி இருக்கும். அப்போ எல்லாத்தையும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செய்து எடுப்போம். பாருங்க எவ்வளோத்துக்கு வடிவாக இருக்குன்னு சொல்லி.
அந்த எடுக்கக்கே ஆசையாக இருக்குது, அவ்வளோத்துக்கு அந்த நல்ல சாஃப்டாக இருக்குது. ஆனால் இந்த பதம், தண்ணி குழைக்கிற பதம் சரியாக இருந்தால் இடியப்பம் நல்லா வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இவ்வளவு மாவுலேயும் வந்து 35 இடியப்பம் செய்து எடுத்துக்கிறேன். இப்போ சம்பல் செய்வோம் வாங்கோ. சம்பலுக்கு வந்து நான் 10 காஞ்ச மிளகாய், ஒரு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், கருவேப்பிலை, இவ்வளோத்தையும் இப்போ வந்து மிளகாய் வந்து லேசாக வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துட்டேன். எடுத்து போட்டு இப்போ இடிப்போம் தனியாக. இந்த கை உரலில் தான் போட்டு இடிக்க போகிறேன். இடிக்க பாருங்க, இப்போ இடிக்கிறாங்க. மனைவி தான் அது செய்கிறாங்க. இந்த இதுக்கு இடியப்பத்துக்கு தேவையான சம்பலும் சொதியும் அவங்க தான் செய்வாங்க. முதல் வந்து மிளகாய் போட்டு நல்லா வடிவாக இடிச்சிட்டு அப்புறம் வந்து இந்த உள்ளி இஞ்சியை போட்டு இடிக்கணும். இடித்து போட்டு இப்போ வெங்காயம், அதில் வெங்காயம் பாதி வெங்காயத்தை போட்டு நல்லா இடித்து போட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போடுங்கோ. நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட அளவு டேஸ்ட்டு பார்த்து உப்பு போடுங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பூ ஒரேடியாக போடாமல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிக்கல வந்து எல்லாம் சேர்ந்து வரும். பார்த்தீங்கன்னா மிச்சத்தையும் போட்டு இடிக்கணும். இடித்து போட்டு வடிவாக அவசரம் இல்லாமல் பொறுமையாக செய்யணும். அப்போ தான் அருமையான சம்பல் எங்களுக்கு கிடைக்கும், இடி சம்பல். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். அப்புறம் வந்து மீதி எல்லா தேங்காய் பூவையும் போட்டு வடிவாக இடிங்கோ. சின்னதாக இருந்தாலும் உரல் இந்த மாதிரி செய்யக்குள்ள நல்லா வரும். இப்போ பாருங்கோ, இந்த இப்படி இடித்து போட்டு இப்போ வந்து இந்த கருவேப்பிலை ஒரு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுட்டு மிச்ச வெங்காயத்தையும் போட்டு இப்போ இடிக்கணும். இடித்தா வந்து இந்த வெங்காயம் வந்து அரை குறையாக இருக்கும். அப்போ தான் அந்த அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது. வடிவாக எல்லாத்தையும் சேர்த்து வடிவாக கிளறி போட்டு இப்போ இதுக்கு வந்து ஒரு பாதி லெமன் தேசிக்காய் பாதி ஜூஸ் அதில் விட்டு போட்டு கிளறினா இப்போ பாருங்க, இந்த இப்படியெல்லாம் இதெல்லாம் விட்டுட்டு வடிவாக கிளறி விட்டிங்கன்னு சொன்னால் சூப்பரான இடி சம்பல், எங்களோட ஊர் சம்பல் அருமையாக இருக்கும். இப்போ பாருங்க, இதையும் செய்யுங்கோ. அப்போ இப்போ மூன்றாவதாக வந்து சொதி வைப்போம். சொதிக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு அதை கடுகு ஒரு கரண்டி கடுகு போட்டு அதோடு வந்து கொஞ்சோண்டு வெந்தயம், அது ஒரு அரைக்கரண்டி, கொஞ்சோண்டு ஒரு அரைக்கரண்டி பெருஞ்சீரகம், வெட்டி வச்ச வெங்காயம் நான் ஒரு 10 வெங்காயம் வெட்டி அதில் போடுறோம். மனைவி தான் செய்கிறா இந்த சொதியும் சம்பலும் அவள் தான் செய்கிறா.
இதோட வந்து ஒரு தக்காளி பழம், ஒரு தக்காளி பழம் பார்த்தீங்களா, ஒரு தக்காளி பழம், ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு கிளறிட்டு இப்போ வந்து தேவையான அளவு உப்பு. சரி, என்ன இவ்வளவு அதான் உப்பு டேஸ்ட்டு பார்த்து போடுங்கோ. இப்போ வடிவாக கிளறினீங்கன்னு சொன்னால் இந்த பாதிக்கு மேலே வெந்துருச்சு. ஒரு காக்கரண்டி மஞ்சத்தூள் அதோட அதையும் போட்டு வடிவாக கிளறுங்கோ. கிளறுனா இந்த இப்போ முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ வந்து பால் விடுவோம். நான் இந்த கப்பால் ஒரு அந்த திக்கான பால் தானே, அப்போ ஒரு கப் பாலுக்கு 1.5 கப் தண்ணியும் கலந்து விடுறேன். இதே தேங்காய் திருவி செய்கிறேன்னு சொன்னால் அதிலே வந்து 2-3 தரம் புழிஞ்செடுத்து அதே செய்யலாம். இது நாங்கள் அந்த பெட்டி பால்ன்றதுனால அது நல்ல திக்காக இருக்கிறதுனால அதோட ஒரு கப்புக்கு 1.5 கப் தண்ணி விட்டு இந்த மாதிரி சொதி, தேங்காய் பால் சொதி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெடி ஆயிடுச்சு. ஒரு அந்த கொதிச்சு வரைக்குள்ள நிப்பாட்டிடணும், அதுக்கு மேலே தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சொதி ரெடி ஆயிடுச்சு. இதுலேயும் ஒரு அரை தேசிக்காய் புழிஞ்சு விட்டுருவோம். விட்டுட்டு கிளறி விட்டால் அருமையான தேங்காய் பால் சொதி இப்போ ரெடி ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இடியப்பம், இடி சம்பல், தேங்காய் பால் சொதி. இது எங்களோட ஊர் சாப்பாடு. இதுவும் நல்லா இருக்கும். பாருங்க, அருமையாக இருக்குது. பார்க்கவே சம்பலை பார்க்க வடிவாக இருக்குது. அதோட இடியப்பமும் நல்ல பதமாக இருக்குது. சொதி இப்போவே வாய் ஊறுது. இனி சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்கும். அதுக்கு நான் ஷார்ட் வீடியோ ஒன்று போடுவேன். இடியப்பம் வந்து அந்த கணக்கான பதத்தில் வந்து நீங்கள் வந்து தண்ணி, அந்த சுடு தண்ணி பச்சை தண்ணி கலந்து விட்டு குழச்சி எடுத்தால் தான் அப்படியே பதமாக வரும். இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும், புளியவும் கஷ்டமாக இருக்கும். பார்த்து செய்யுங்கோ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான இடியப்பம், இடி சம்பல், தேங்காய் பால் சொதி மூன்றும் செய்துட்டேன். நல்லா வந்திருக்கு. சாப்பிட்டு பார்த்து நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கோ. நான் அந்த அளவெல்லாம் சொல்லுவேன். அந்த அளவில் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா வரும். சரியா? இப்போ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.